தனக்கான ஒரு கலையை தெரிவு செய்து தென்னிந்திய பாடகர்களோடு சரிக்கு சமனான மேடையில் நின்று ஒரு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து நிற்பதென்றது சாதாரணமான விடயமே இல்லை. இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கக்குள்ள இந்த வயலினை நீங்க ஏன் சூஸ் பண்ணிருந்தீங்க?
வேர்ல்ட் வைடாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. India, Sri Lanka, Canada, Malaysia, Australia, America அப்படின்னு நிறைய கண்ட்ரீஸ்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க.
எங்கட நேயர்கள் வந்து நிறைய பேர் ஆஹ் வெளிநாடுகள்ல புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறாங்க. இனி அவங்க டனித்தோட நம்பர் கொடுங்க, நாங்களும் எங்களோட பிள்ளைகளை கிளாஸுக்கு விடணும் அப்படின்னு சொல்லி. இங்க மட்டும் இல்ல, தென்னிந்தியாவிலையும் பாடகர்களோட நீங்க வேலை செய்திருக்கிறீங்க அல்லது பணியாற்றி இருக்கிறீங்க.
Yes,
so அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கு? அப்ப நீங்க மாத வருமானம் வந்து எவ்வளவு எடுப்பீங்க? கேட்கலாமோ தெரியல.
it's okay, no issues.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களை இனம் கண்டு அவர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும் முகமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கும் ஒரு கலைஞர் எங்களுடைய நிகழ்ச்சியில இணைந்து கொள்ள போகிறாரு. இவர் யாரு, எப்படிப்பட்டவர், என்ன துறை சார்ந்து இவர் பிரபல்யமானவர் என்ற விடயங்கள் எல்லாம் நாங்க பார்க்க போறோம். சின்ன ஒரு ஆளா இருந்தாலும் இவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமை என்பது ஒரு அளப்பெரிய ஒன்றாகத்தான் நாங்க பார்க்க போறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த வயசுலயே தனக்கான ஒரு கலையை தெரிவு செய்து அதுல தடம் பதிச்சு ஒரு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து நிற்பதென்றது சாதாரணமான விடயமே இல்லை. எத்தனையோ ஆயிரம் கருவிகள் இருந்தும், இசைக்கருவிகள் இருந்தும் இதன் மூலமாக தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று அதை தெரிவு செய்து அதன் மூலமாக தென்னிந்திய பாடகர்களோடு சரிக்கு சமனான மேடையில் நின்று தன்னுடைய திறனை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரியில உயிரியல் துறையில உயர்தரத்துல கல்வி கற்றுக்கொண்டும் தன்னுடைய இந்த கலைத்துறையையும் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய கெமிலோ தனித் அவர்களோடு தான் நாங்க இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில இணைந்திருக்க போறோம். வாங்க நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
சரி, நான் சொன்ன மாதிரியே டனித்தோட தான் நாங்க இப்ப இணைந்திருக்கிறோம். வணக்கம் டனித், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அக்கா. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன். பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களையும் பார்த்தால ரொம்ப சந்தோஷம்.
சின்ன வயசுலயே நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. முதல்ல வாழ்த்துக்கள் உங்களோட பயணத்துக்கு.
ரொம்ப நன்றி.
சரி, டனித் என்ன யார் என்று எனக்கு தெரியும். சோ உங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேர்களுக்கு உங்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க.
கண்டிப்பா. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்து நான் கெமிலோ டனித், batticaloa டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். ஸோ ஒரு குட்டி ஃபேமிலி தான் எங்களோடது. நான், அம்மா, அப்பா மூணு பேரும் தான் ஃபேமிலி. ஸோ சின்னதுலேருந்து batticaloa தான் பிறந்த எல்லாமே வளர்ந்தது. ஸோ அங்கேருந்து நான் இப்போது சென்ட் மைக்கேல்ஸ் காலேஜில் வந்து கிரேட் ஒன் டு இப்போ வரைக்கும் நான் ஸ்டில் படித்து கொண்டிருக்கிறேன். So at the same time நான் மியூசிக்குமே கண்டினியூ பண்ணிக்கிட்டு பயோஸ்ட்ரீமே வந்து கண்டினியூ பண்ணி பரலலாக போய் கொண்டிருக்குது.
சரி, அப்ப நீங்க நான் அறிஞ்ச மட்டும் சாதாரண தரத்திலையும் சிறந்த சித்திகளை பெற்றிருக்கிறீங்க. அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
எஸ், ஜிசி ஓஎல் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஏபி கிடச்சிருந்துச்சு. அதில் பி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோக்ராஃபி சப்ஜெக்டில் கிடச்சிருந்துச்சு.
சூப்பர். நீங்க எந்த துறையில அதிக ஆர்வம் கொண்டு இப்ப விழுந்து கொண்டிருக்கிறீங்க?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா music stream, at the same time ஸ்டடீஸ்லேயுமே இருக்குது. ஸோ எல்லாமே பரலலாக போய் கொண்டிருக்குது.
சரி, டனித் அப்படின்னு சொல்லி சொன்னா வயலின் ஒரு கலைஞர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆஹ் இந்த வயலின் இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கக்குள்ள இந்த வயலினை நீங்க ஏன் சூஸ் பண்ணிருந்தீங்க?
யா, இதுக்கு வந்து ஒரு காரணமாக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேட்ச்மேட் ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் தான். என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் ப்ரைஸ் கிவிங்கில் வந்து எனக்கு வந்து மேத்ஸ் அண்ட் சயின்ஸில் இருந்துச்சு ப்ரைஸ். அவருக்கு வந்து வயலினில் நேஷனல் ஃபர்ஸ்ட் அப்படின்ற கேட்டகரி இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியம், வயலினை நான் ஸ்கூலில் எப்படி பண்ணுறாங்க நேஷனல் லெவல் வரைக்கும்னு. ஸோ அதை பார்த்து தான் வயலின் படிக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு.
வயலின் அப்போது வீட்டை கேட்ட நேரம் இல்லை ஸ்டடீஸ் பாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வயலினை வந்து வாங்கினேன். வாங்கும்போது எனக்கு நோ ஐடியா அதை பற்றி, எத்தனை ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும், எப்படி இருக்கும், அதோட மாடல் என்ன, நோ ஐடியா. ஸோ அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எல்லாமே கற்றுக்கிட்டது.
சூப்பர். இந்த வயலின் நீங்க கத்துக்கணும், இதுல இதுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி யார் இன்ஸ்பிரேஷனா வச்சிருந்தீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ஸ்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அந்த பேட்ச்மேட் ஸ்டூடெண்ட் தான். அவர் நேஷனல் ஃபர்ஸ்ட் வந்தபடியே நான் நேஷனல் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு வந்து நானும் போயிருந்தேன். At the at at the same வந்து நானும் நேஷனல் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்.
சூப்பர். சரி, நீங்க திடீரென்று வந்து வயலின் வாசிக்க முடியாது இல்லையா? உங்களுக்கு ஒரு குரு இருக்க வேணும், அல்லது நீங்க எங்கேயோ கற்றுக்கொண்டிருக்க வேணும்.
ஆமாம்,
அப்படி இருக்கிறதா உங்களுக்கு யார் ஆஸ்தான குருவா இருக்கக்கூடியதா இருக்கும், அல்லது யாரை நீங்க ஆஹ் பயிற்றுவிப்பாளரா எடுத்துக்கொண்டீங்க?
ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிவாந்தி டீச்சர். அவங்கள்ட்ட பேசிக் எல்லாமே படித்தேன். நான் இன்னைக்கு இப்படி நிற்கிறேன்னா அவங்க ஒரு காரணம். அவங்க இல்லாட்டி நான் இன்னைக்கு இருந்த இடம் கூட தெரிஞ்சிருக்காது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த இடத்துல. அதுக்கப்புறம் நான் இந்தியாவில் ஆன்லைன் கிளாஸஸ் போய் கற்றுக்கிட்டேன். அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி லெக்சராக இருக்கக்கூடிய ஷியாம்லாங்கி கருணாகரன் மேம் கிட்ட வந்து கற்றுக்கிட்டேன். அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஜஃப்னாவில் வந்து ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய கோபி சார் கிட்ட நான் இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர். இப்ப இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும்போது நீங்க ஏன் பர்டிகுலரா வயலின் யூஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். உங்களோட அந்த அண்ணா ஒரு ஆளை பார்த்து நீங்க இன்ஸ்பிரேட் ஆகி பண்ண.
ஆமாம்,
ஸோ இது நிறைய வய நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா? தோற்கருவிகள் இருக்குது, ஆஹ் மற்றது ஃப்ளூட் அதுகள் இருக்குது.
யா,
ஸோ இதெல்லாம் நீங்க சூஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கலையா?
அதான் சொன்னேன். இப்போ அவங்க பண்ணோடய நானும் பண்ணேன். இப்போ எனக்கு எனக்கு மியூசிக்கை பற்றி எதுவுமே தெரியாது நான் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஸோ அவங்க பண்றாங்க, நானும் இதே பண்ணி பார்க்கலாம்ன்ற ஐடியாலாம் ஸ்டார்ட் பண்ணேன்.
பார்க்கலாம் ஒரு சக்சஸ்ல போய் முடிஞ்சிருக்குது இல்லையா?
ஆமா,
இந்த வயலினை பொறுத்த வரைக்கும் ஆஹ் உங்களுடைய இசை பயணத்தை ஒரு பாதையிலையும் உங்களோட கல்வியை வந்து இன்னொரு பாதையிலையும் கொண்டு போறீங்க. இது வந்து உங்களுக்கு சவாலா அமையலையா?
இல்லை, because வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்ற விஷயம் ஸ்டடீஸ் போனால் ஸ்டடீஸ் மட்டும் போகணும், இங்கால போகக்கூடாது அங்கால போகக்கூடாது அப்படி இல்லை. நீங்கள் எல்லாமே பரலலாம். டைம் மேனேஜ்மெண்ட் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். டைம் மேனேஜ்மெண்ட் என்னோட ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா நைன் சிக்ஸ் டு செவனுக்குள்ளே எந்திரிச்சிடுவேன். எந்திரிச்சு வந்து ஃபர்ஸ்ட்டாக நான் பார்க்குற வேலை வந்து என்னோட நோட் புக் ஒன்று வச்சு மெயின்டைன் பண்ணுறேன். அதில் இன்னைக்கு சிக்ஸ் டு நான் தூங்கு வரைக்கும் என்ன ஷெட்யூலோ அதெல்லாம் எழுதி வச்சிருவேன். ஒன்று விடாமல் எல்லாம் டைம் மேனேஜ்மெண்ட்டாக எழுதி வச்சிருவேன். இந்த டைமுக்குள்ளே இது பண்ணுவோம், அதில் ஒரு நிமிஷம் கூட பிந்தாது, அதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிருவேன். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா எவ்ரி திங் is fine.
எத்தனை வயசு டனித்துக்கு?
Eighteen.
Eighteen, பதினெட்டு வயசு.
ஆமாம்.
டனித் வந்து வயலினை நீங்க கற்றதுக்கு பிறகு முதல் முதலா ஏறிய மேடை எது? என்ன பாடல் வாசிச்சிருந்தீங்க?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். பட் தனித் வயலின்ன்றத வெளியுலகு காட்டின ப்ரோக்ராம்னு பார்த்தீங்கன்னா வந்து லோட்டஸ் டவரில் நடந்த ப்ரோக்ராம். அதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா லோட்டஸ் டவர் ஓப்பன் பண்ணி எங்களோட ப்ரோக்ராம் தான் ஃபர்ஸ்ட்டாக நடந்துச்சு. அதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி நடந்த ப்ரோக்ராம் tamil ப்ரோக்ராம் அப்படின்றது ரொம்ப பெருமை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா super singer title winner Sridhar Senanan Manasi அக்கா வந்திருந்தாங்க. ஸோ அதில் வந்து நான் ஸ்ரீதர் சேனாவோட டூயட் பண்ணியிருந்தேன். ஸோ என் காதலை சாங் அது என்னுடைய சிக்னேச்சர் சாங்காகவே இப்போ மாறிட்டு, எல்லாரும் போய் எங்கேயாவது வாசிக்க சொன்னால் வாசிக்கிறது என் காதலை. ஸோ அதோட சிக்னேச்சர் சாங்காக மாறிட்டு அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து சான்ஸ் கொடுத்த நவநீதன் அண்ணாக்கு ரொம்ப நன்றி இந்த இடத்துல. Because அவர் இல்லைன்னா அந்த ப்ரோக்ராம் எனக்கு கிடைச்சிருக்காது.
சூப்பர். நீங்க இப்ப சான்ஸ் கிடைச்சதுன்னு சொல்லக்குள்ள எனக்கு இன்னொரு விஷயம் வருது. ஆஹ் பாடகர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்களுக்கு இன்னொரு மேடை இருக்கு. குறிப்பா தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஆஹ் சூப்பர் சிங்கர்ஸ் அல்லது சரிகமப இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சக்தி சூப்பர் ஸ்டார் இப்படி இந்த மாதிரியான ஆஹ் பாடகர்களுக்கான முன்னுரிமை அங்கீகாரம் என்றது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இந்த இசை கலைஞர்களுக்குன்னு சொல்லி அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய மேடைகள் இருக்கின்றதா, அல்லது ஒரு ஒரு கூட்டணியில தான் அவங்க இயங்கிக் கொண்டிருப்பாங்க? அப்படி நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? இருக்கின்றது, நாங்கள் இதுக்கு கிடைக்கல, கிடைக்குது, அப்படி ஏதாவது விஷயங்கள் இருக்குதா?
Every stage is for musician தான். இப்போ வந்து மியூசிஷியன் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லாமல் எதுவும் வராது. சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், சரிகமப்பா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மியூசிஷியன்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இதுதான் ஸ்டேஜ், இதுதான் பிளாட்ஃபார்ம் கிடையாது. ஒரு மியூசிக் கன்சர்ட்ல கண்டிப்பாக ஒரு வயலின்ன்றது ஒரு தனி பொசிஷன்ல இருக்கும், சோலோ வயலின்.
இப்ப நீங்க இங்க மட்டும் இல்ல, தென்னிந்தியாவிலையும் பாடகர்களோட நீங்க அஹ், வேலை செய்திருக்கிறீங்க அல்லது பணியாற்றி இருக்கிறீங்க.
எஸ்,
சோ அந்த அனுபவம் வந்து எப்படி இருக்கு?
யா, அப்போ சவுத் இந்தியன் மியூசிக் அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஃபர்ஸ்ட்டாக சொன்னது மானசி கான் ஸ்ரீதர் சிங். அப்புறம் வந்து நெல்லும் போக்குனியில வந்து சிங்கர் பிளேபேக் சிங்கர் கிறிஷ் வந்திருந்தாங்க. ஸோ நான் போகும்போது ரொம்ப எக்ஸைட்டடோட தான் போனேன் ரிஹர்சல் போகும்போது.
பட் அவங்க ரொம்ப கூல் பர்சன். நம்மளுக்கு ஒரு பிரதர் எப்படி இருந்தா அப்படி இருப்பாங்களோ அப் அதை விட ரொம்ப கூலாக தான் எல்லாருமே பழகினாங்க. அவங்களோட வந்து கோ சிங்கர் வந்து super singer Madhu Iyer playback singer அவங்க வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஒரு அக்கா அண்ணன்ற பாண்டில் தான் எல்லாமே வந்து பழகினாங்க. ஸோ ரொம்ப ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட பழகுற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு.
தென்னிந்திய பாடல்கள் அல்லது வெளி பாடல்களை வந்து அதிக அளவுல நீங்க வாசிச்சதை நாங்க கேட்டிருக்கிறோம். நம் நாட்டு பாடல்கள், இலங்கை பாடல்கள், ஆல்பம் சாங் அப்படின்ற முறையில எல்லாம் வெளியில வந்திருக்குது. சோ அதுல ஏதாவது நீங்க முயற்சி செய்திருக்கிறீங்களா வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி?
Not yet, இது வரைக்கும் நான் பண்ணது கிடையாது. பட் ஒரு ட்ரீம் இருக்கு, அதை நம்ம பண்ணி அதை இன்னும் ஒரு லெவலில் கொண்டு போகணும்னு. In future I will do.
நீங்க வந்து மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருந்தோம். பதினெட்டு வயசுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அறிஞ்சிருந்தோம், உண்மையா?
ஆமா.
அது அந்த பயணம் எப்படி போகுது?
Yeah, it's also going good. Online classes start பண்ணி இப்போ கிட்டத்தட்ட நியர்பை ஒன் இயர் ஆகுது. ஸோ வேர்ல்ட் வைடாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. India, Sri Lanka, Canada, Malaysia, Australia, America அப்படின்னு நிறைய கண்ட்ரீஸ்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க மாத வருமானம் வந்து எவ்வளவு எடுப்பீங்க? கேட்கலாமோ தெரியல.
It's okay, no issues. எப்படி அப்ராக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் எல்கேஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டி தௌசண்ட் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதிரி.
இந்த பதினெட்டு வயசுல இந்த அளவு குலைக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்ல, கண் பற்றக்கூடாது. எங்கட நேயர்கள் வந்து நிறைய பேர் ஆஹ் வெளிநாடுகள்ல புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறாங்க. இனி அவங்க டனித்தோட நம்பர் கொடுங்க, நாங்களும் எங்களோட பிள்ளைகளை கிளாஸுக்கு விடணும் அப்படின்னு சொல்லி நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் வரக்கூடும். சரி, இப்படி என்று இருக்கக்குள்ள டனித்தோட அம்பிஷன் என்ன?
அம்பிஷன் வந்து பார்த்தீங்கன்னா டூ ட்ரீம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கார்டியோ சர்ஜன் ஸ்டடி ஸ்ட்ரீமில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய ஆன்லைன் அகாடமி பேர் வந்து டிவி அகாடமி, அதாவது டனிச் வயலின் அகாடமி, அதான் என்னுடைய ஆன்லைன் அகாடமியாக இருக்குது. பட் அதை ஒரு ஆஃப்லைன் அகாடமியை மாற்றி நான் ஒரு பெரிய ஒரு அகாடமியாக ஸ்டார்ட் பண்ணி அதில் நிறைய பேருக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும். அதுதான் இப்போதைக்கு இருக்க ட்ரீம்.
சூப்பர். சரி, நீங்க வயலின் துறையை தாண்டி நல்லா பாடுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
<laughs>
எங்களுக்காக ஒரு பாடல் ஒண்ணு பாடி காட்டுங்களேன்.
கண்டிப்பா. உன்னாலே உன்னாலே விண்ணாள சென்றேனே, உன் முன்னே உன் முன்னே மெய்காண நின்றேனே, ஒரு சொட்டு கடலும் நீ ஒரு பொட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ, பிரமித்தேன் ஓ ஒளி வீசும் இரவும் நீ, நனநன தனநான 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 தனனா, உன்னாலே உன்னாலே விண்ணாளச் சென்றேனே, உன் முன்னே உன் முன்னே மெய் காண நின்றேனே.
Super super super, நல்லா பாடுறீங்க.
Thank you.
அப்ப இந்த வயலின் துறையை த தவிர்த்து வேற ஏதும் துறைகளுக்குள்ள போறதுக்கு விருப்பம் இருக்குதா? வேற ஏதும் இசைக்கருவிகள் பா பாவிக்க வேணும், அது மூலமா கொஞ்சம் பெரிய ஆளா வரணும்?
ஸ்டில் not, இது வரைக்கும் இல்லை. ஸோ வயலின்லேயே அப்படியே போய்க்கலாம்.
வயலின்லே போய்க்கலாம். சரி, டனித்தோட இன்றைக்கு இணைஞ்சு கொண்டதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அஹ் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டும் ஆஹ் இப்படி ஒரு புத்திரன் வந்து வளர்ந்து கொண்டு வாரதுன்றது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆஹ் தென்னிந்திய துறைகள், தென்னிந்திய கலைஞர்களுக்கு சரிக்கு சமனான் என்று தடம் பதித்திருக்கக்கூடிய எங்களுடைய மட்டக்களப்பு மைக்கேல்ஸ் கல்லூரியினுடைய மாணவன் டனித் அவர்களுக்கு மென்மேலும் வர்ற வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஆஹ் எங்களோட நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ஸோ உங்களுக்கான ஒரு டேலண்ட் வந்து இருக்கும். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். பட் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு, நான் அதை கண்டுபிடிச்சேன். அட் the same அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கான டேலண்ட்டை வந்து கண்டுபிடிச்சு அதுக்கான உங்களுக்கான பாத்தில் வந்து போனீங்கன்னா you can be a star. That's thank you அக்கா,
Super, thank you Danith. இன்றைக்கு எங்களோட இணைஞ்சு கொண்டமைக்கு ibc tamil குழுமம் சார்பாக நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.
ரொம்ப நன்றி.
மட்டக்களப்பு, குறிப்பா எழில் கொஞ்சக்கூடிய மட்டக்களப்பினுடைய அழகு, அது சார்ந்த விடயங்கள், இங்கிருக்கக்கூடிய கலைஞர்கள், இப்படி பல்வேறுபட்ட விடயங்களோடு நாங்கள் தினமும் உங்களை காண ஆவலாக இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வயலின் கலைஞர் கெமிலோ டனித் அவர்களோடு இணைந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய இசை பயணம், கலைத்துறை பயணம் சார்ந்து நிறைய விடயங்களை நாங்கள் கேட்டறிந்திருந்தோம். அவற்றை காணொலியாக உங்களுக்கு வழங்கியிருந்ததில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை ஒலிப்பதிவில் இணைந்து கொண்ட ரியோ சிந்துவோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் கிருஷிகா லிதோ. வணக்கம் நேர்களே.